மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா நம்ம டெய்லியுமே நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். தொழில் ரீதியாக இருக்கலாம், இல்ல வந்து என்ன பண்றோம், உலக விஷயத்துல வந்து நிறைய நிறைய முயற்சிகளை முன்னெடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆனா முயற்சிகள் முன்னெடுக்கிறதெல்லாம் இருக்கட்டும், அது எல்லாமே சக்சஸ் ஆகுதா, அதுக்கு எல்லாமே வந்து அல்லாஹ்வுடைய புறத்துல இருந்து நமக்கு வெற்றி கிடைச்சிருதான்னு கேட்டா கிடையாது. நான் முயற்சி பண்ணி பார்த்தேன், எனக்கு ஒர்க் அவுட்டே ஆகல, நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நம்ம லைஃப்ல நிறைய இருக்கு. என்னைய கேட்டா அந்த மாதிரி நான் ஒரு பத்து பதினஞ்சு விஷயம் சொல்லுவேன். நான் இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தேன்ப்பா, எனக்கு வரவே இல்லை, நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், இருந்தாலும் அது எனக்கு செட்டே ஆகல அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அந்த மாதிரி உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனா நீங்க இதை கேளுங்க, இதனுடைய துவாவுடைய அர்த்தமே என்ன தெரியுங்களா? அல்லாஹு சக்சஸ கொடுப்பான், எனக்கு நிச்சயமா சக்சஸ கொடு அப்படின்னு சொல்லிட்டு சக்சஸ்க்காகவே ஓதக்கூடிய ஒரு துவா. அதாவது வெற்றி வெற்றி வெற்றி, இதை ஓதிட்டாவே போதும் நமக்கு வெற்றி உறுதின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வெற்றிக்காகவே சக்சஸ்க்காகவே வந்து இந்த துவா வந்து இறக்கப்பட்டிருக்கு. குர்ஆன்ல இருக்கக்கூடிய வசனங்களாகவும் இருக்குது. அது இல்லாம திருமதியில வந்து ஒரு துவாவாகவும் இருக்கு. ஒரு ரெண்டு விஷயம் தான், சும்மா ரெண்டு லைன் தான் இருக்கும். இந்த ரெண்டு லைனை ஓதுங்க. நீங்க எந்த காரியத்தை வந்து செஞ்சா வந்து எனக்கு வெற்றியே அடைய மாட்டேங்குது, முயற்சி முயற்சி பண்ணி பாக்குறேன் எனக்கு தோல்வி அடையுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ, இனி அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்காது. அதுவும் ஒண்ணும் இல்லை, நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு விஷயத்த சொல்றேன், நீங்க கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. அதாவது இப்ப நமக்கு சமையல் வந்து செய்யறோம். வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு பெருசே என்னது, சமைக்கிறது, நல்லா சமைக்கிறது. யாராவது வந்தா கூட வந்து என்ன பண்ணுவோம், நம்ம வந்து டேஸ்டா வெரைட்டியா சமைக்கணும்னு நினைப்போம். நாமளும் வந்து எங்கேயாவது போனோம்னா சாப்பிட்டுட்டு வருவோம். அதனால அவங்களும் நம்மள்ட்ட வரும்போது நல்லா நினைப்போம் சமைக்கணும்ட்டு, ஆனா சொதப்பிடும். அது நிறைய பேத்துக்கு டென்ஷனா இருக்கும். கண்டிப்பா வந்து ஹவுஸ் ஒய்ஃப்க்கு இது வந்து பெரும் பிரச்சனையா இருக்கும், இந்த சாப்பாடு விஷயம் வந்து சொதப்புறது. ஏன்னா அது அவங்களுக்கு அப்படி நம்ம சமைக்கும் போது கூட இந்த விஷயம் வந்து சக்சஸா வருமான்னு தெரியலையே, நான் பிரியாணி சமைக்க போறேன், ஆனா அது எப்படி வரும்னு கூட தெரியல, எனக்கு இது கரெக்டா வருமா, இது முதல் தடவை செய்யறேன், இத்தனை பேத்துக்கு செய்யறேன், அந்த மாதிரிலாம் உங்களுக்கு தோணுனா கூட இதை ஓதி விட்டு ஆரம்பிங்க. இது வந்து உங்களுக்கு நிச்சயமாக வந்து காரியத்துல சக்சஸ் கொடுக்கும். அதே மாதிரி நான் ஒரு தொழில் ஆரம்பிக்க போறேன், நானும் முன்னேறணும்னு ஆசைப்படுறேன், நான் வந்து தைச்சு கொடுக்கலான்னு இருக்கேன், நான் ஒரு டெய்லரிங் ஷாப் ஆரம்பிக்க போறேன், ஆனா இது நடக்குமான்னு தெரியலையே, இன்னைக்கு எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, ஆன்லைன்ல பொருள்லாம் விற்கிறாங்க, நான் செய்யலாமான்னு கேட்டா இதை ஓதி விட்டு ஆரம்பிங்க, அந்த காரியம் சக்சஸ் ஆகும். நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில தினமும் இருந்துட்டு இருக்கோம். மனப்பாடம் பண்ணி அந்த மாதிரி எல்லா தேவைக்கும் ஓதுங்க. அதே நேரத்துல எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அந்த விஷயமும் சீக்கிரமா உங்களுக்கு வந்து சக்சஸ் ஆகும். ஏன் வந்து நம்ம சிறுசா முதல்ல சொல்றோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செருப்புடைய வார் அழுந்தாலும் கூட வந்து என்ன பண்ணுவாங்க, சோதனை வந்துருச்சுன்னு நினைச்சு துவா ஓதுவாங்க. நம்ம சோதனைனா பெரிய சோதனை தான் நம்ம சோதனை, செருப்பு வாரல அந்த நம்ம சோதனையாவே நினைக்க மாட்டோம். ஆனா நபி அவர்கள் அதே பழக்கத்தை சின்ன விஷயத்துல இருந்து ஆரம்பிச்சு பெரிய பெரிய விஷயங்கள் வரையும் ஃபாலோ பண்ணிருக்காங்க.
அதுல முதல்ல என்ன ஓதுறீங்கன்னு பாத்தீங்கன்னா, வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா சூரா ஹூதுல எண்பத்தி எட்டாவது வசனமா வரும். அதாவது பதினொன்னாவது சூரா. இதுல என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய வெற்றி அப்படிங்கிறது அல்லாஹுவை கொண்டே தவிர வேறு இல்லை. நான் அல்லாஹுவின் மீதே பொறுப்பு சாட்டுகிறேன், அல்லாஹுவின் மீதே நம்பிக்கை வைக்கிறேன், இன்னும் அல்லாஹுவின் புறத்திலே நான் திரும்பி வருவேன் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னு என்ன சொல்றோம்? எனக்கு வெற்றி தான், ஆனா அந்த வெற்றி யாரை கொண்டு? அல்லாஹ் கொண்டுதான். அதனால அவன் மேலதான் நான் பொறுப்பு சாட்டுறேன், அவன் மேலதான் நம்பிக்கை வைக்கிறேன், அவன் பக்கம் தான் நான் திரும்பி வர போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை. அப்ப நம்ம ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது எனக்கு வெற்றி தான், அல்லாஹ் எனக்கு கொடுப்பான்னு சொல்லி இதை ஓதுங்க. எவ்வளவு ஈஸியா இருக்கு பாருங்க. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. அவ்வளவுதான், ரொம்ப சிறுசு. அப்படியே அடுத்தது பாத்துருங்க, ரெண்டாவது. இது வந்து பாத்தீங்கன்னா அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஓதுவாங்கன்னு சொல்லிட்டு. எதற்காக? வெற்றிக்காக. இதை பாத்தீங்கன்னா இந்த துவாவுடைய அர்த்தம் கேட்கும் போதே உங்களுக்கே ரொம்ப பிடிச்சிரும். அவ்வளவு அழகான அர்த்தத்தோட ஒரு கவிதை மாதிரி இருந்துச்சு. அதனால நான் வார்த்தை வார்த்தையா சொல்ல சொல்ல அர்த்தத்தோட சேர்ந்து சொல்றேன், அதை நீங்க புரிஞ்சு ஓதுங்க. எப்படி ஓதணும்னா, ரப்பி அ இன்னி வலாத்து இன் அலைய, என்னுடைய ரப்பே எனக்கு நீ உதவி புரிவாயாக, அதே நேரத்தில் எனக்கு எதிராக நீ உதவி புரிந்து விடாதே அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? எனக்கு நீ ஹெல்ப் பண்ணு, ஆனா எனக்கு ஆப்போசிட்டா நீ ஹெல்ப் பண்ணிடாத. ஒரு விஷயத்தை நம்ம செய்யறோம்னா அதுக்கு அல்லாஹ்வுடைய ஹெல்ப் கிடைச்சா அது ஈஸியா முடியும்னு தெரியும். அதே நேரத்துல அந்த விஷயத்துல நமக்கு ஆப்போசிட்டா ஒரு விஷயம் இருக்கும்ல, ஆப்போசிட்டா ஏதாவது இருக்கும். அந்த மாதிரி ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய விஷயம் நமக்கு நடந்துருச்சுன்னா நமக்கு அந்த ஹெல்ப் கிடைக்காது. அதை தான் நம்ம இந்த துவால கேட்கிறோம், எனக்கு ஹெல்ப் கொடு, அதே நேரத்துல எனக்கு ஆப்போசிட்டா நீ ஹெல்ப் பண்ணாத அப்படிங்கிறோம். அடுத்த வரி பாருங்க, இன்னும் ரொம்ப முக்கியம். வன்சுர்னி வலா தன்சுர் அலைய, எனக்கு நீ வெற்றி கொடு, அதே நேரத்துல எனக்கு எதிராக நீ வெற்றி கொடுத்துறாத, அதாவது சக்சஸ் கொடுத்துறாத அப்படின்னு கேக்குறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் இந்த காரியத்தை செய்யறேன்னா இதுல நான் ஜெயிக்கணும், ஆனா இதே காரியத்துல எனக்கு எதிராக என்னெல்லாம் இருக்கோ அவங்கள நீ ஜெயிக்க வச்சு அதெல்லாம் ஜெயிக்க வச்சு என்னை நீ தோல்வியுற செஞ்சிடாத அப்படின்னு நம்ம கேக்குறோம். அதே மாதிரி வம்குர்லி வலா தம்குர் அலைய, நீ எனக்காக திட்டமிடு, எனக்கு எதிராக திட்டமிடாத அப்படிங்கிறோம். எப்படி முதல்ல நம்ம ஹெல்ப் கொடுன்னு கேட்டோமோ, வெற்றி கொடு சக்சஸ் கொடுன்னு கேட்டோமோ, அதே மாதிரி எனக்காக நீ திட்டமிடு, பிளான் பண்ணு. இப்ப நான் ஒரு விஷயத்த செய்ய போறேன்னா எனக்கு இது எப்படி செஞ்சா நல்லதோ அந்த மாதிரி நீ பிளான் பண்ணி கொடு. எனக்கு தெரியாது அது எப்படி செய்யணும்ட்டு, இந்த நேரத்துக்கு போ, இப்படி பண்ணு, முதல்ல இதை செய், அதை ரெண்டாவதா செய், உனக்கு கண்டிப்பா வந்து சக்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மைண்ட்ல நீ போட்டு வை, எனக்காக நீ பிளான் பண்ணு, ஆனா எனக்கு ஆப்போசிட்டா பிளான் பண்ணிடாத. நான் இதை செஞ்சா அது நடக்கும், அதை செஞ்சா இதை நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம சில நேரங்கள்ல சொல்லுவோம்ல, நான் செஞ்சா மட்டும் ஆப்போசிட்டாவே நடக்குதுன்ட்டு. அதை தான் நம்ம சொல்றோம், அப்படி கொடுத்துறாத, எனக்காக மட்டும் நீ பிளான் பண்ணு அப்படின்னு நம்ம சொல்றோம். சொல்லிட்டு கடைசி வரி என்ன தெரியுங்களா? அடுத்தது வகுதினி வகுதினி வ எஸ்ரில் ஹுதா இலைய, நீ எனக்கு நேர் வழி காட்டு, எனக்கு நேருக்கு எதிரான ஒரு வழியை காட்டி விடாத. எந்த விஷயமா இருந்தாலும் சரி அதுல ஒரு நேரான வழியவே எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல கேட்கிறோம். நிறைய நேரத்துல வழி தவறி போய் தான் என்ன பண்றோம், நம்மளுடைய சான்சஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடுறோம். அதுதான் இந்த இடத்துல சொல்றோம். கடைசியா அன்சுர்னி அலா மன் பகா அலைய அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னுடைய எதிரிகளுக்கு மீறி எனக்கு வெற்றியை கொடு அப்படிங்கிறோம். நம்ம ஒரு காரியத்தை செஞ்சா அதை தடுங்கல் பண்றதுக்கும் அதை கெடுத்து விடுறதுக்கும் நம்ம கூடவே ஆள் இருந்துட்டு இருப்பாங்க. பத்தாதுக்கு அந்த இடத்துல நம்ம போறோம்னா அவங்களுக்கு அதுல எங்கேயாவது வந்து மத்தவங்களுக்கு அதுல லாபம் இருக்கும், தேவை இருக்கும், அவங்க வந்து கெடுத்து விடுவாங்க. இப்படியே குடும்பத்திலையும் கெடுத்து விட்டே இருப்பாங்க, வெளியும் கெடுத்து விட்டே இருப்பாங்க. நிம்மதியா ஒரு காரியத்தை செய்ய முடியாது. அவங்கவுங்க சுயநலத்துக்காக நம்மளை அந்த வேலை செய்ய விடாம வச்சிருப்பாங்க நிறைய பேரு. அதுக்குதான் சொல்றோம், அடுத்தவங்களுக்கு நீ என்ன பண்ணி, யாரெல்லாம் எனக்கு வந்து எதிரியா இருக்காங்களோ அவங்களுக்கு எதிராக எனக்கு வெற்றியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல சக்சஸ்க்காக கேட்கிறோம். கேட்டாவே தெரியுதா உங்களுக்கு, எல்லாமே அல்லாஹ் இடத்துல ஒரு காரியத்தை செய்யக்கூடியவர்கள் ஆரம்பத்துல ஓட வேண்டிய ஒரு விஷயமா தான் இது இருக்கு. அது சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ இதை ஓதி விட்டா போதும், இதை விட வேற என்ன வேணும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். நீங்க வேற எதுவுமே செய்ய வேண்டாம், தானா அந்த காரியம் சக்சஸ் தான். அதுவும் இன்னைக்கு நான் சொல்ல போறதை நீங்க கேட்கும் போதே உங்களுக்கு தெரியும், இதுக்கு மேல நம்ம என்ன ஓதணும், இதை ஓதுனாவே போதும் தானாவே நடக்கும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாமே அந்த வரிகள்ல இருக்குது. அதனாலதான் இதை நபி அவர்களே வந்து ஓதி வந்திருக்காங்க. கடைசியா என்ன ஓதணும் தெரியுங்களா? ரப்பி ஜிதினி இல்மா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை ஓதிக்கொள்ளுங்க. இது வந்து உங்களுக்கே தெரியும், சூரா தாஹால வரும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதியிருக்காங்க. இன்னும் பல இடங்கள்ல வந்து நம்ம பார்த்திருக்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க துவாக்கள்ல இதையெல்லாம் ஓதியிருக்காங்க. ஆனா இதுக்கும் வெற்றிக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா, இது வந்து முதல் முறையாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌன் இடத்துல போய் வந்து நபியாக அல்லாஹுடைய வேதத்தை வந்து சொல்ல போகியும், அதே மாதிரி அல்லாஹுடைய கட்டளையை சொல்ல போய், அதாவது இறை கொள்கையை எத்தி வைக்க போறாரு. போகும்போது அவருக்கு அவ்வளோ பயம், இந்த காரியம் சக்சஸ் ஆகுமா ஆகாதா, என்ன பண்ணுவான்னு தெரியலையே, ஃபிரோன் எப்படிப்பட்டவன்ட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியும். ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி அவர்கள் தான் என்ன பண்ணாங்க, ஃபிரோனை தத்தெடுத்து வளர்த்துனாங்க. அதுவும் அரண்மனையில வச்சு மனைவியும் வந்து கொடுமைப்படுத்தினா அந்த ஃபிரோனை, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொடுமைப்படுத்தினா அந்த ஃபிரோனை, உலக மக்களையே அங்க இருக்கக்கூடிய அவன் ஆட்சி மக்களையுமே வந்து கொடுமைப்படுத்திட்டு இருந்தான். அவ்வளோ ஒரு கொடுமையாளன். அவனை பொறுத்தளவுக்கு அவன்தான் இறைவன், அவனுக்கு மரணம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தான். அவன்கிட்ட போய் இதை போய் சொன்னா அவன் என்னை என்ன பண்ணிடுவான், என்ன வேணா பண்ணுவான், இந்த வேலையை நான் எப்படி சக்சஸ் ஆக்குவேன். அதே நேரத்துல அவனுக்கு பயந்தா இந்த பக்கம் யார் இருக்கா, அல்லாஹ் இடத்துல இருந்து வந்த கட்டளை, அப்ப அல்லாஹ் சொல்றதை கேட்டுதான் ஆகணும். அப்படி வந்து அந்த காரியம் சக்சஸ் ஆகிறதுக்கு இதை ஓதுறாங்க. ரப்பி ஜித்னி இல்மா, என்னுடைய கல்வி நாணத்தை அதிகப்படுத்தி கொடுன்ட்டு. கல்வி நாணம் அப்படின்னு நிறைய பேர் இதை என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, பிள்ளைங்க பசங்களுக்கு படிப்புக்காக ஓதுங்க படிப்புக்காக ஓதுங்கன்னு சொல்றாங்க. ஆனா படிப்புக்காக வந்து ஓதுறது வந்து அறிவை வந்து வளர்த்துற மாதிரியே ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒரு ஒரு காரியத்தை நம்ம செய்யறக்கே அறிவு தேவை. நீங்களே சொல்லுங்க, நம்ம ஒரு தீனுடைய விஷயத்தை செய்யறதுக்கும் நமக்கு அறிவு தேவை, துன்யாவுடைய விஷயத்தை செய்யறதுக்கும் அறிவு தேவை. இன்னைக்கு நம்ம ஒரு ஃபோன் எடுத்தா கூட நமக்கு அதுல வந்து அந்த நாலேஜ் இருந்தால் தான் நம்மளால போய் ஒரு நல்ல விஷயத்தை கூட அதுல இருந்து பலன் பெற முடியும். அந்த மாதிரி இன்னைக்கு எல்லாமே அறிவு தான் தேவை. அப்ப அந்த அறிவை நான் ஒரு காரியத்தை செய்றேன், ஒரு தொழிலை செய்றேன், இல்லை ஒரு வேலையை ஆரம்பிக்கிறேன், இல்லை.